மாப்பிள்ள, வேலை பார்த்து ரொம்ப டயர்டா இருக்கு, வாடா ஒரு டீ குடிச்சிட்டு வந்துடலாம்.
ஆ இல்லைடா, நீ போயிட்டு வா.
சரி ஓகே.
டேய், என்னடா பண்ணி வச்சிருக்க? நுங்கம்பாக்கத்துல பேஸ் மாட்ட சொன்னா ஹைட்ராலிக் மாட்டி வச்சிருக்க. அந்த கஸ்டமர் ஃபோன் பண்ணி கத்தின்னு இருக்காங்கடா.
ஐயோயோ, அண்ணா சார்ண்ணே சார்ண்ணே தெரியாமல் ஏதோ ஒரு ஞாபகத்தில் பண்ணிட்டேன்.
சரி, அதை போய் சரி பண்ணிட்டு வந்துரு, சரியா?
ஆ சரிங்கண்ணே.
மாப்பிள்ள, டைம் ஆயிடுச்சு, வா சாப்பிடலாம்.
ஆ ஆ இல்லை மச்சான், நீ சாப்பிட்ற, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன்.
டேய், என்னடா பிரச்சனை உனக்கு? ஏன் காலையிலேருந்து ஒரு மாதிரி இருக்க?
அது ஒன்றும் இல்லைண்ணே, நான் ஒரு பொண்ணை ஒன் சைடாக லவ் பண்ணேன். அவ கூட ஃப்ரெண்டும் ஆனேன். ஆனால் அந்த பொண்ணு இன்னொருத்தனை ஒன் சைடாக லவ் பண்ணுதான். அது எனக்கு இன்றைக்கி தான் தெரியும். அது எனக்கு ஒரு மாதிரி மனசு கஷ்டமாக இருக்குண்ணே.
ஒன் சைடு தானே லவ் பண்றான்னு சொன்னேன். அப்ப அன்பை காட்டி அவங்கள உன் பக்கம் இழுக்க பாரு.
இல்லைண்ணே, ஒரு பொண்ணு இன்னொருத்தனை காதலிக்கிறான்னு தெரிஞ்சும் மறுபடியும் நம்ம அவன் மேலே ஆசைப்படுறது ரொம்ப பெரிய தப்புண்ணே. அதை மட்டும் நான் என்றைக்குமே பண்ண மாட்டேன். பையனோ பொண்ணோ ஒருத்தவங்க இன்னொருத்தவங்களை உண்மையாக லவ் பண்ணுறாங்கன்னா அவங்கள நம்ம எவ்வளோ தான் வற்புறுத்தினாலும் அவங்க அதுலேருந்து வெளியே வரமாட்டாங்க. ஆனால் அப்படி நான் அவளை பண்ணி அவளை நான் என் பக்கம் வர வச்சாலும் அப்படி மாறுற குணம் இருக்கிற பொண்ணை நான் காதலிக்க மாட்டேனே. இன்னைக்கு அவனை விட்டு வரவ நாளைக்கு என்னை விட்டு போக மாட்டான்னு என்ன நினச்சோம்.
அப்புறம் ஏன்டா இவ்வளோ ஃபீல் பண்ணிட்டு இருக்க?
என்னென்ன பண்ணுறது, லவ் இல்லைண்ணே. அதானே மனசு ஒரு மாதிரி ரொம்ப வலிக்குது. ஆனால் கொஞ்ச நாள் கண்டிப்பாக நான் சரியாயிடுவேண்ணே, என்னை நம்புங்கண்ணே.